Hi friends, welcome to M K U family. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரெட் அல்வா செய்ய போகிறேன். ஓகேங்களா? பிரெட் அல்வா வந்து எதுக்குன்னா பாப்பாவுக்கும் கொடுக்கலாம், எனக்கும் பிரெட் அல்வானா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சொல்லிட்டு பிரெட் அல்வா செய்ய போகிறேன். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். அதனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ப்ரெட்டு எடுத்திருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆறு ப்ரெட்லேயுமே ஓரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஓரெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு, கட் பண்ணி வச்சிடலாம். கட் பண்ணியாச்சு. சைடெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான சைஸில் வச்சுக்கலாம். மீதியெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதோ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். நான் இதுலேயும் வந்து இன்னும் ஒரு இப்படி ரெண்டாக கட் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து நம்ம சின்ன பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. வாங்க இப்போ இதை பொரிச்சிக்கலாம். இப்போது தவா காஞ்சிச்சு. இதில் வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரிக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயணும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெட்டை போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெட்டெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். சிம்மிலேயே வச் சிம்மிலேயே வச்சுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா ப்ரௌன் கலரில் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா ப்ரௌன் கலரில் கிடைக்கும் அல்வாவும். அதனால் இன்னும் கொஞ்சம் கூட வறுத்துக்கலாம். ஒரு முக்கால் டம்ளரில் நான் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம் இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் அடுப்பில் வச்சு. ப்ரெட்டு வந்து நல்லா இந்த கலர் வந்துச்சு. இந்த கலர் நம்மளுக்கு போதும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு போட்டுக்கணும். அப்போ தான் அதில் இருக்க எண்ணெயெல்லாம் கொஞ்சம் இழுத்துரும். நல்லா இந்த கலரில் வந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து இன்னும் போட்டுக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையுமே வந்து பொரித்து எடுத்துக்கணும். இப்போ அடுத்த ரவுண்ட் போட்டிருக்கேன். எல்லாமே பொரித்து அதே கலரில் அதே மாதிரியே எடுத்துக்கிட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் வந்து பாகு வச்சுருக்கேன், சர்க்கரை பாகு. அது வந்து கொஞ்சம் கலர் விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் இடித்து போட்டுக்கலாம். பாருங்கள், ஏலக்காய் வந்து இடிச்சிட்டேன். இப்போ இதில் போட்டுக்கலாம், வாசனைக்கு நல்லாயிருக்கும். இந்த பக்கம் சர்க்கரை பாகு வந்து கொதிக்குது, நல்லா கொதிக்கட்டும். இந்த கம்பி பதம் சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இது ரெண்டாவது இதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு, அந்த கலருக்கு வந்துருச்சு. இதையும் எடுத்து நம்ம இந்த டிஷ்யூ பேப்பரோட போட்டுக்கலாம். அவ்வளோதான், இதுதான் லாஸ்ட். இது இதுவும் பொரிஞ்சிச்சுன்னா அடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதை லாஸ்ட்டாக போட்டிருக்கேன், நல்லா பொரியட்டும். இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் நெய் ஊற்றி அந்த முந்திரி வந்து நெய் ஊற்றி இது பண்ணியாச்சு. கொஞ்சம் முந்திரி திராட்சைலாம் போட்டு வறுத்துக்கலாம். இப்போது நம்ம சர்க்கரை பாகு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம பொரிச்சு வச்ச ப்ரெட்டை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகில் தான் செய்வாங்க. நம்மளுக்கு தேவைன்னா பால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நான் பாலும் ஆட் பண்ணுவேன், லாஸ்ட்டாக ஆட் பண்ண போகிறேன். இழுக்கும் ப்ரெட் வந்து நம்ம பொரிச்சு எடுக்கிற எண்ணெய் நிறைய இழுக்கும். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம டிஷ்யூ பேப்பர் போட்டு அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த இதோடு இது பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே வந்து சர்க்கரை பாகில் போட்டுட்டேன். இது நல்லா அமுக்கி விட்டால் தான் நல்லா ஊறி அதில் வந்து ட்ரை ஆகும். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ப்ரெட் அல்வா செய்கிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். நல்லா அதில் வந்து ஊறி டிப் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம கலரி விட்டுக்கலாம். சிம்மிலேயே செய்கிறது தான் நல்லது. கொஞ்சம் சிம் வச்சுக்கலாம். சிம்மில் செஞ்சால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். சிம்மில் வச்சுட்டு செய்யணும்.
பாருங்கள், நல்லா வந்து இன்னும் டிப் ஆகணும். சர்க்கரை பாகெல்லாம் வந்து மொத்தமாக அதில் இழுத்துக்கணும். அது வரைக்கும் நல்லா இது பண்ணணும், கிண்டணும். இப்போது நல்லா இதுவாகிடுச்சு. இதை பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வறுத்து வச்சதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அல்வா நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சதையும் அதோடு சேர்த்துக்கலாம். முந்திரி, திராட்சை, அவ்வளோதான். நான் வந்து பால் ஆல்ரெடி சேர்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் கொஞ்சம் ஆல்ரெடி காசி ஆற வச்ச பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பிரெட் அல்வா ரெடி. இந்த பாருங்கள் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு. இதில் வந்து நம்ம வந்து முந்திரி முந்திரி திராட்சை இதுதான் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நான் வந்து கொஞ்சமாக வந்து பாதாம் அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் போதும். நம்ம வந்து கொஞ்சமாக இதுலேருந்து எடுத்து ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு வாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால நான் சாமிக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தேன். ஓகேங்களா, விளக்கேற்றணும் இனிமேல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரெட் அல்வா செஞ்சாச்சு. சரிங்களா? உத்ரா பாப்பா தூங்குறா. அவள் எழுந்ததுக்கப்புறம் அவளுக்கு சாப்பிட கொடுப்போம். அவள் எப்படி இருக்குன்னு சொல்லுவாள். சரிங்களா? நான் சாப்பிட்டு பார்ப்பேன். நானும் உத்ரா சாப்பிட்டதுக்கப்புறமா நான் சாப்பிடுவேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உத்ரா கிட்ட கேட்கலாம். Okay friends. Hi friends, பாருங்கள் உத்ரா எழுந்து வந்துட்டா. சரி அவளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். எப்படி உக்காந்துட்டு இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். தூக்கத்தில் உத்ரா தூக்கத்தில் ஏண்டி இவ்வளோ டல்லாக இருக்கே? கிளம்பலாமா? டியூஷன் கிளம்பலாமா? பேசுறீ. ஆ, அம்மா ஊட்டி விடவா? பிரெட் அல்வா ஊட்டி விடவா? ம், உனக்கு பிடிக்குமா பிரெட் அல்வா? பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்குமா? அம்மா ஊட்டி விடவா? சரி, நீ ஒரு வாய் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு, அம்மா மீதி ஊட்டி விடுறேன். நல்லா சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்கு சொல்லு. பொறுமையாக சாப்பிடு, சூடெல்லாம் இருக்காது. ம், நல்லா இருக்காடாம்மா? அம்மா ஊட்ட வாடா. ம் சரி. வெள்ளிக்கிழமை சாமியும் கும்பிட்டாச்சு. என்னால் எல்லா வெள்ளிக்கிழமையும் கும்பிட முடியாது, எனக்கு டைம் கிடைக்கிறப்போ நானும் சாமி கும்பிட்டுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்றைக்கி இந்த பிரெட் அல்வா செய்யறதுக்கு தான் இந்த வீடியோவே எடுத்தேன். எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு ரொம்பவே முக்கியம். ஓகேவா? Bye friends, take care.